வணக்கம், நெருப்பு தமிழன். சினிமா வந்து நமக்கு சோறு போட்டுருமா? இல்ல சினிமா நல்ல கல்வியை கொடுக்குமா? சினிமா நல்ல பொருளாதாரத்தை கொடுக்குமா? சினிமா நமது பெற்றோர்களை காக்குமா? சினிமா நமது குடும்பத்தை காக்குமா? சினிமா நம்மளுடைய வாழ்வாதாரத்தை காக்குமா? இதையெல்லாம் நம்ம வந்து அலசி ஆராய்வதில்லை. இப்போ ஒரு கடந்த ஒரு திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது இந்த பொங்கலுக்கு. அதுல வந்து அருமையாக வந்து அந்த அந்த படத்தினுடைய அதாவது ப்ரொடியூசர்ஸ் மற்றும் வந்து இந்த விநியோகஸ்தர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், இவங்கெல்லாம் வந்து ஒரு அருமையான ஒரு கருத்துக்கள் பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்ப அட்டகாசம் திரைப்படம் எப்பொழுதுமே வந்து ரஜினியுடைய திரைப்படங்களை ஒப்பிடும் பொழுது இன்றைய காலகட்டங்கள்ல ரஜினி அவர்கள் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் இன்றைய காலகட்டத்துல அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் அவர்களினுடைய இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றது. அந்த படத்தை விட அதிகமான ஒரு வசூல் சாதனை செய்து 25 கோடி ரூபாயை தொட்டது. இது வந்து ஒரு திரையுலகில் ஒரு சாதனை அப்படின்ற ஒரு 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 விநியோகஸ்தரோ இல்லை ப்ரொடியூசரோ அவர் யார் என்னங்கிறது நமக்கு தெரியல. அவர் ஒரு கருத்துக்கள் பதிவு பண்ணியிருந்தாரு, நம்ம சமூக வலைதளங்களை எல்லாரும் பார்த்திருப்போம். அப்ப அதுல ஒரு கருத்துக்கள் குறிப்பிட்டாரு. என்ன கருத்துக்கள் குறிப்பிட்டாருன்னா, இந்த திரைப்படத்தின் மீது, அதாவது தல ரசிகர்கள் மற்றும் இந்த விசுவாசம் படம், இது வந்து பொதுவாக இந்த திரைப்படத்தின் மீது தலையின் மீது கொண்ட பாசத்தினால் இந்த 25 கோடி வருமானங்கள் ஈட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு பண்ணியிருந்தாங்க. பொதுவா நாம வந்து பார்க்கும்போது இன்றைக்கு தன்னுடைய வாழ்வாதாரங்களை அனைத்தும் இழந்து போராடி கொண்டிருக்கின்ற இளைய தலைமுறைக்கு எல்லாவற்றிற்குமே இந்த சினிமாக்கள் வந்து உதவி செய்திருக்கின்றதா என்கின்ற ஒரு கேள்விகளை நம்ம கேட்போம். வழக்கம் போல நம்ம கேள்விகளை அப்படித்தான் நம்ம கேட்கிறோம். இன்னைக்கு அஜித் என்பவர் வந்து ஒரு சாதாரணமான ஒரு மனிதன் இல்லை. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர். அவரை வந்து இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக நம்ம இருக்கக்கூடிய ஒரு சாமானியனாக நான் ஒரு இந்த நெருப்பு தமிழன் ஒரு கேள்விகளை முன்வைக்கின்றேன். இப்ப எல்லா நடிகர்களும் இன்றைக்கு வந்து இவங்களுக்கு அவங்க உதவி செஞ்சாங்க, அவங்களுக்கு இந்த உதவி செஞ்சாங்க, அவங்களுக்கு இந்த உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. திரைப்படத்துறையில நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, இந்த லைட் பாய்ஸ், இந்த லைட்டு பிடிக்கிறவங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு டைரக்டருக்கும் அசிஸ்டன்ட் டைரக்டர் 15ல இருந்து 20 பேர் 30 பேர் வரைக்கும் இருப்பாங்க. அதற்கப்புறம் இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஜூனியர் ஆர்டிஸ்டா கிட்டத்தட்ட 150 ரூபாய் 100 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சவங்க இன்னைக்கு 300 ரூபாய் வரைக்கும் வாங்கிட்டு இருக்கலாம். அதற்கப்புறம் வந்து இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல வந்து இன்னொரு ரகம் இருக்கு. அதாவது வந்து ரிச்சி பாய்ஸ், ரிச்சி கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ரிச்சி பாய்ஸ் ரிச்சி கேர்ள்ஸ்னா இந்த காஸ்டியூம்ஸ் வந்து கொஞ்சம் கலர் கலரா போட்டுக்கிட்டு நிக்கணும், கொஞ்சம் ஆள் கலரா இருக்கும். இதுதான் அந்த என்னுடைய இது. இவர்களுக்கு இந்த திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாரும் என்ன உதவி செஞ்சிருக்காங்க? இப்ப இது வரைக்கும் ஜூனியர் ஆர்டிஸ்டா யாராவது இருந்து திரையுலகில கதாநாயகனாகி நீங்க யாரையாவது பார்த்திருக்கீங்களா? ஒரு சிலர் வந்திருக்காங்க. அதாவது முன்புலம் இருந்த பொழுது இந்த நடிகர் ஷியாம் அவர்கள் வந்திருக்காங்க. அது அவர் என்ன பின்புலத்துல வந்தார் அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் பொதுவா ஒரு சிலர் வந்திருக்காங்க.
அதற்கப்புறம் பார்க்கும் பொழுது இப்ப எனக்கு தெரிந்த இந்த சினிமா துறைகள்ல 30 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய சினிமாவில் இருக்கக்கூடியவர்கள் இன்னும் 300 ரூபாய்க்கு தான் வாங்கி இன்னமும் வந்து 300 ரூபாய்க்கு தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. அதுவும் இந்த திரைப்பட நடிகர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற தொகைகள் வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒட்டுமொத்தமா 40 கோடி 50 கோடி இவர்களுக்கு வந்து ஒரு முழு தொகையாக கொடுக்கப்படுது. ஆனா இந்த ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு கொடுக்கக்கூடிய தொகைகள் எப்படின்னா, இந்த 300 ரூபாய்க்கு வந்து அவங்க வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ரசீது கொடுப்பாங்க. அந்த 300 ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய ரசீது தான் அந்த திரைப்படம் வெளியாகி அந்த திரைப்படம் ஒரு வருடம் கழித்து தான் நீங்க சில நேரங்கள்ல நடிகர் சங்கங்கள் போய் இந்த பணத்தை வாங்க முடியும். சில நேரம் சில படங்களுக்கு பணம் வாங்க முடியாம போகக்கூடிய சூழலும் இருக்கு. பொதுவா இந்த சூழல்னா இது வரைக்கும் யாரும் சரி பண்ணதில்லை. அதன் பிறகு இந்த திரைப்படத்துறையில இருப்பவர்கள் இப்ப இது வரைக்கும் இந்த வெளிநாடுகளுக்கு செல்கின்றோம் என்று கூறி இளைஞர்கள் வந்து எவ்வளவு பெரிய ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், எவ்வளவு போலி விசாக்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள், எவ்வளவு போலி டாக்குமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இவர்கள் இந்த இது போன்ற ஒரு விழிப்புணர்வுகளுக்கெல்லாம் இது வரைக்கும் ஏதாவது நடிகர்கள் உதவி செய்திருக்கின்றார்களா என்கின்ற ஒரு கேள்விகளையும் நம்ம கேட்கிறோம். தொடர்ந்து இப்ப பொதுவா இது எதற்காக நம்ம சொல்றோம்னா, விசுவாசத்தின் மீது, இந்த விசுவாசம் திரைப்படத்தின் மீது கொண்ட பாசம், இந்த விசுவாசம் திரைப்படத்தின் மீது கொண்ட பாசத்தினால இந்த மக்கள் வந்து 25 கோடி ரூபாயை வந்து வசூல் சாதனையாக கொடுத்திருக்காங்க அப்படின்னு இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் சொல்றாங்க. அதே நேரங்கள்ல இந்த மக்கள் 25 கோடி ரூபாயை உங்களுக்காக வந்து பாசமா கொடுத்திருக்காங்க, விசுவாசமா. ஆனா இந்த மக்களுக்கு இந்த திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய நடிகர்கள் விசுவாசமா என்ன செய்றீங்க, என்ன செய்திருக்கின்றீர்கள், என்ன செய்ய போகின்றீர்கள் என்கின்ற ஒரு கேள்விகளை தான் நாங்க கேட்கிறோம். இப்ப நாங்க கஜா புயல்ல பாதிக்கப்பட்ட போது இந்த எமது மக்களுக்கு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த உணர்வு இல்லை. சராசரியா 8 கோடி மக்கள் வாழ்றோம். ஒரு நபர் ஒரு 100 ரூபாய் போட்டிருந்தா, ஒரு நபர் 1 ரூபாய் போட்டிருந்தா 8 கோடி ரூபாய் ஆச்சு. அதுக்கு வந்து யாரும் உதவி செய்வதற்கு முன் வரல. சில மனிதநேயம் இருக்கக்கூடிய அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் உதவி செஞ்சாங்க, அவ்வளவுதான். ஆனா இதற்காக கேரளாவிற்கு வந்து வாரி கட்டி கொண்டு வலிஞ்சு கட்டி கொண்டு கொடுத்த தொகைகள் நடிகர்கள் வந்து இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு நிறைய நடிகர்கள் கொடுக்கல. இப்ப நாங்க வந்து நடிகர்களை வந்து குறை கூற வேண்டும், நடிகர்களை பற்றி விமர்சிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்துக்களை மட்டும் நான் இதுல பதிவு பண்ணல. என்னுடைய கேள்வி, இந்த சினிமா நம்ம எல்லாருக்கும் சோறு போட்டுருமா? இன்னைக்கு வந்து இப்ப கிட்டத்தட்ட பொங்கல் வெளியானதுல இருந்து வந்ததுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாட்களாக சமூக வலைதளங்கள்ல நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த திரைப்படம் இப்படி இருக்கு, அந்த திரைப்படம் அப்படி இருக்கு, இந்த திரைப்படத்தினால மிகப்பெரிய மாற்றம், இந்த திரைப்படத்தினால என் புள்ள அழுதுச்சு, இந்த திரைப்படத்தினால அப்பா அழுதாரு. சரி, இதனால என்ன பயன் என்பதை தான் நான் உங்கள்ட்ட எல்லார்ட்டையுமே கேள்வி கேட்கிறேன். இப்ப இதனால என்ன? திரைப்படத்துல உட்கார்ந்து நீங்க அழுதுட்டு வந்துட்டீங்க, அதனால என்ன? உங்களுடைய வாழ்வே வந்து இங்க வந்து அழுகக்கூடிய சூழல்ல தானே நீங்க நம்ம ஒவ்வொரு நாட்களும் போராட்டத்துல இருக்கீங்க. ஏன் உங்க எல்லாருக்கும் அதை போன்ற உணர்வுகள் இல்லை என்கின்ற ஒரு கேள்விகளை தான் நான் கேட்கிறேன். இப்ப இந்த திரைப்படங்கள் இன்றைக்கு வந்து இளைஞர்களுக்காக என்ன செஞ்சிருக்கு? இந்த திரைப்படங்கள்னால என்ன செஞ்சிருக்கு? இந்த திரைப்படங்கள் எத்தனை பேரை படிக்க வச்சிருக்கு? இந்த திரைப்படங்கள் வந்து எத்தனை பேரை வந்து கலெக்டர் ஆக்கியிருக்கு? இந்த திரைப்படங்கள் எத்தனை பேரை IAS IPS அதிகாரிகளாக மாற்றியிருக்கு? இந்த திரைப்படங்கள் எத்தனை நபர்களை மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர்களாக மாற்றியிருக்கு?
இந்த திரைப்படங்கள் இன்றைக்கு எத்தனை நபர்களை படிக்க வச்சிருக்கு? பொதுவாக நம்ம இந்த கேள்விகளை எல்லாம் வந்து இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக நம்ம கேட்கிறோம். பொதுவாக இந்த திரைப்படங்கள் திரைப்படத்துறையில இருக்கக்கூடிய இந்த சூழல், இந்த திரைப்படங்கள் இவை எல்லாமே வருமானத்தை சார்ந்துதான் தொடர்ந்து வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது வந்து அவர்களுடைய வருமானங்கள் வந்து செழிக்க வேண்டும் என்பதற்காக தான் தொடர்ந்து வந்து இந்த திரைப்படங்களை இன்றைய கூட சமூக வலைதளங்கள்ல கடுமையாக வந்து வெளியிடுறாங்க. இந்த கடுமையாக அந்த திரைப்படங்களை வந்து அவங்க வந்து வெளியிட்டு இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக பிரபலப்படுத்தும் போது மக்களினுடைய நிலைகள் ஒட்டுமொத்தமாக வந்து சினிமாக்களின் மீது, ஏற்கனவே தமிழகம் சினிமாக்களின் அடிமை. ஆகவே இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழல் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு எனக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளும் நாளைக்கு சினிமாவுக்கு அடிமையாக வேண்டும் என்கின்ற ஒரு சூழலை தான் தொடர்ந்து வந்து அவர்கள் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விசுவாசத்தின் மீது ஏற்படுகின்ற பாசம் 25 கோடி கொடுத்த எமது மக்களுக்கு இந்த விசுவாசம் என்ன செய்தது, இந்த விசுவாசம் என்ன செய்துள்ளது, என்ன செய்ய போகின்றது? இல்ல இந்த விசுவாசத்தின் மூலமாக கஜா புயல் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் 25 கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு எங்களுக்கு வருமானம் வந்திருக்கு, இந்த அங்க இதுல ஒரு 1% கொடுக்குறோம்னு நீங்க எதுவும் கொடுக்க போறீங்களா என்கின்ற ஒரு கேள்விகளையும் நம்ம கேட்கிறோம். பொதுவாக பார்க்கும்போது திரைப்படங்களின் மீது மக்கள் பாசம் கொண்டு காசுகளை வாரி வழங்குகின்றீர்கள். ஆனால் அந்த திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய நடிகர்கள் எமது மக்களுக்கு எதையும் பாசமாக வழங்குவதில்லை என்பதுதான் உண்மை. அதே போல இப்ப பொதுவா பார்க்கும்போது இன்னைக்கு திரைப்பட நடிகர்கள் இதை செய்தார்கள் அதை செய்தார்கள் என்று நம்ம பல பேர் பல விதமான கருத்துக்கள் சொல்றாங்க. எத்தனை திரைப்பட நடிகர்கள் எத்தனை இன்றைக்கு வாழ்வாதாரத்தில் போராடி கொண்டிருக்கின்ற விவசாயிகளை தத்தெடுத்திருக்காங்க. விவசாயம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் நன்கு படிக்கின்ற மாணவர்களை எத்தனை பேர் தத்தெடுத்திருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. பொதுவா தமிழகம் மட்டும்தான் உழைப்பை நம்பாம திரையை நம்பி சினிமாவை நம்பி தொடர்ந்து நம்ம அழிந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலைகளிலிருந்து இளைய தலைமுறைகள் எழ வேண்டும், மீள வேண்டும் என்கின்ற ஒரு கருத்துக்களை நான் வந்து இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக ஆணித்தனமாக நான் வந்து முன்வைக்கின்றேன். ஆகவே கேள்விகளை நீங்களே கேளுங்க. ஒரு திரைப்படத்துறையில இருக்கக்கூடிய ஜூனியர் ஆர்டிஸ்ட் 30 வருஷமா இருக்கக்கூடிய ஜூனியர் ஆர்டிஸ்ட் 30 வருஷமா அப்படியே தான் இருக்காரு. 30 வருடத்திற்கு முன்பு அவர் வந்து ஒரு 20 வயதுல வந்து அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் தொழிலுக்கு வர்றாரு. கிட்டத்தட்ட இன்றைக்கு 50 வயதுகள் காலையும் இன்னமும் 100 ரூபாய்க்கு ஆரம்பிச்சவர் 300 ரூபாய் வாங்கிட்டு இருக்காரு. இந்த திரைப்படத்துறையில் இருப்பவர்களையே இந்த திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய கதாநாயகர்கள் வந்து அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்வை வழங்குவதில்லை. அதிகமாக திறமை படைத்த இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் இன்னமும் அப்படியே தான் இருக்காங்க. அவர்களுடைய வாழ்வு வளம் பெறவில்லை. யாரோ ஒருத்தர் லட்சத்துல ஒருத்தருக்கு இந்த ஏதோ ஒரு வாய்ப்புகள் கிடைத்து கதாநாயகனாக வந்து அவர் வந்து மிகப்பெரிய ஒரு நபராக வந்துடுறாரு. ஆனா அந்த திரைப்படத்துறையிலிருந்து அந்த திரைப்படத்துறையினுடைய கதாநாயகன் திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட், இந்த போல அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இவர்களுக்கெல்லாம் வந்து எல்லாரும் வாய்ப்பு கொடுத்து இவர்களை வந்து பெரிய ஆளாக உருவாக்கல. இதுதான் உண்மை. ஆகவே நம்ம என்ன கருத்துக்களை முன்வைக்கின்றோம்னா, என்ன கேள்விகளை நம்ம முன்வைக்கின்றோம் அப்படின்னா, இப்ப இந்த திரைப்படத்துறையில இப்ப கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 20 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் இருக்கிறாங்க, நல்ல திறமைகள் படைத்தவர்கள். அவர்களுக்கெல்லாம் இது வரைக்கும் யாரும் உதவி செய்யல, எந்த நடிகர்களும் உதவி செய்யல. ஆனா தானாக அவரவர் உழைத்து வாழ்வில் முன் வர வேண்டும். இது வந்து இதுதான் ஒவ்வொருவருடைய முயற்சி, ஒரு தனித்தன்மை. இதை வந்து நாங்க எல்லாரும் எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற கேள்விகளை நாங்க முன்வைக்கல. இப்ப இந்த இன்னைக்கு சொல்லும் பொழுது இந்த மக்கள் விசுவாசத்தின் மீது பாசம் வைத்து, பேட்டையின் மீது பாசம் வைத்து இவ்வளவு காசுகளை கொண்டாந்து கொட்டி இருக்கின்றார்கள் என்று இன்றைய வந்து சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய இந்த படத்தினுடைய முக்கியஸ்தர்கள் வந்து பதிவிடுறாங்க. இப்ப இந்த பதிவுகள் விடும் பொழுது இந்த பதிவுகளுக்காக நான் நெருப்பு தமிழனாகிய நான் கேள்வி, பல ஆண்டுகளாக ஆண்களும் பெண்களும் ஜூனியர் ஆர்டிஸ்டுகளாகவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தோடு கூட்டமாக வருபவர்களாகவும் தொடர்ந்து இன்னைக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸா உட்கார்ந்துருக்கிறவன் டீ கடையில உட்கார்ந்தே கதை சொல்லி, இந்த டீ கடையிலேயே தன்னுடைய டீ கடையில உட்கார்ந்துகிட்டு இருந்தே சுவிட்சர்லாந்துல போய் நான் போய் ஒரு பாட்டு எடுக்க போறேன், யூரோப்ல ஒரு பாட்டு எடுக்க போறேன், கனடாவுல ஒரு சாங் எடுக்க போறேன்னு சொல்லி இது வரைக்கும் தன்னுடைய வாழ்வையே அழித்து விட்டார்கள். எத்தனை இளைஞர்களை நான் வந்து உங்களுக்கு நான் வந்து காட்டேன், எத்தனை இளைஞர்களை நான் வந்து முன்னுதாரணமாக காட்டேன். அத்தனை இளைஞர்களும் என்னுடன் வந்து ஒரு சினிமா துறையில என்னுடன் இருந்த ஒரு நண்பர் கூட பைத்தியமா போயிட்டாரு. இன்றைக்கு சினிமாக்கள்னால் கிட்டத்தட்ட அஜித், ரஜினி, விஜய் போன்ற ஒரு நபர்கள் தான் உருவாகுறாங்க. ஆனால் அஜித், விஜய், ரஜினி போன்ற பல லட்சம் பல கோடி இளைஞர்கள் நாசமா போறாங்க என்கின்ற ஒரு தகவல் எத்தனை பேருக்கு தெரியும்? இதையெல்லாம் நான் வந்து என்னுடைய வாழ்வில் நான் வந்து நேரடியாக பார்த்திருக்கேன். என்னுடைய வாழ்வில் நான் இதெல்லாம் சந்தித்த அனுபவங்கள். அப்ப பல ஆயிரம் பல கோடி அஜித், பல லட்சம் அஜித், பல லட்சம் விஜய், பல லட்சம் ரஜினி, இவர்கள்லாம் இன்றும் திரைக்கு பின்னால் இருக்காங்க. இவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை, வாய்ப்புகள் அளிக்கப்படவில்லை, இவர்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை. இப்ப திறமை இல்லாதவர்களை நீங்க விட்டுருங்க, திறமை இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டாம். ஆனால் திறமை படைத்தவர்களுக்கு கூட எவரும் இங்கு உதவி செய்வதில்லை. இதுதான் உண்மை. அப்ப இந்த திரைப்படத்துறை இன்றும் நீங்க பாருங்க, நிறைய திரைப்படங்கள்ல ஜூனியர் ஆர்டிஸ்டா இருக்கிறவங்க அந்த அந்த நடிகருக்கு பின்னாடி இருக்கிறவங்க பின்னாடி நின்றுட்டே தான் இருப்பாங்க. ஆனா உயிரோட இருக்கிற வரைக்கும் நிற்பாங்க. ஏன்னா அவர்கள் வந்து இந்த திரைப்படத்துறையில ஜூனியர் ஆர்டிஸ்டா வந்ததன் பிறகு அவர்களால வேறு எந்த துறைக்கும் போக முடியாது. அதே போல அவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இன்று மட்டுமல்ல நாம என்னைக்காவது ஒரு நாள் சாதிப்போம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த தலைமுறை நினைப்பாங்க, நம்ம இன்னைக்கு இல்ல என்னைக்காவது ஒரு நாள் சாதிப்போம், அந்த நம்பிக்கையில ஓட்டுவாங்க. ஆனா அந்த நம்பிக்கையில ஓட்டுவாங்க. 20 வயதுல உள்ள வர்றவங்க கிட்டத்தட்ட 60 வயது வரைக்கும் அந்த நம்பிக்கை இருக்கும். 60 வயதுக்குள்ள அவர்கள் ஏதாவது ஒரு நோய் வாய்ப்பட்டு இறந்து போயிடுறாங்க. இதுதான் உண்மை. இதுதான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட நான் வந்து இந்த சினிமாவில் ஒரு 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 காலகட்டங்கள்ல இருந்து பார்த்த இளைஞர்கள்ல இன்னைக்கு பாதி பேர் பைத்தியமா போயிட்டாங்க.
பாதி பேர் பைத்தியமா போயிட்டாங்க, பாதி பேருடைய வாழ்க்கை காணாம போயிடுச்சு. இதுதான் உண்மை. ஆகவே நாங்க என்னுடைய கேள்விகளை, நான் என்ன கேள்விகளை முன்வைக்கின்றேன் அப்படின்னா, இன்றைய திரைப்பட நடிகர்கள் இவர்களுக்கு உதவி செஞ்சாங்க, அவங்களுக்கு உதவி செஞ்சாங்க, இவங்களுக்கு இதை பண்ணாங்க, அவங்களுக்கு இதை பண்ணாங்க. உங்க கூட இருக்கக்கூடிய ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? உங்க கூட இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கு நீங்க என்ன உதவி செஞ்சிருக்கிறீங்க? இந்த நீங்க சூப்பர் ஸ்டாரா இருங்க, அல்டிமேட் ஸ்டாரா இருங்க, லிட்டில் சூப்பர் ஸ்டாரா இருங்க, தளபதியா இருங்க, நீங்க யாரா வேணாலும் இருங்க, நீங்க இவங்களுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? அதாவது ஒரு செய்தி நல்லா தெரிஞ்சுக்கங்க, எல்லா கதாநாயகர்களும் இன்னைக்கு திரையில போகும்போது இன்னைக்கு ஒரு அவங்க வந்து அந்த கேமரா முன்னாடி உட்கார்றாங்க, அவங்கள வந்து நிறைய டேக் எடுக்கிறாங்க, மேக்கப் பண்றாங்க. இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்க அங்க மட்டும்தான் உட்காருவாங்க. அதன் பிறகு அவங்க உட்காரக்கூடிய இடம், அந்த இடங்கள்ல உட்கார்ந்த உடனே ஒரு ஷாட் முடிஞ்சோன்னா அவங்க நேரம் இருக்கக்கூடிய இடம் வந்து அவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய குளிர்சாதன அறை, அவங்களுக்குள்ளே ஒரு வேன் நிற்கும், இல்லை அவர்களுக்குன்னு ஒரு வீடு இருக்கும், அவர்களுக்குன்னு ஒரு 10 அசிஸ்டன்ட் இருப்பாங்க. உடனே அவங்க அந்த 2 நிமிஷம் கூட அவங்க வெளியில நிக்க மாட்டாங்க, உடனே உள்ள போயிடுவாங்க. அப்ப கூட அந்த கதாநாயகிகள் வந்து இருக்கக்கூடிய ஜூனியர் ஆர்டிஸ்ட் யார் யார் என்னென்ன பண்றாங்க, சாப்பிட்டாங்களா, இல்ல என்ன என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, எப்படி கஷ்டப்படுறாங்க, பாவம் அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கு, சரி அவங்களுக்குலாம் அந்த நம்ம 40 கோடி 50 கோடி 60 கோடி வாங்குறோமே, அவங்களுக்கு கொஞ்சம் சம்பளத்தை உயர்த்தி சொல்லி இந்த தயாரிப்பாளர்கிட்ட சொல்லுவோம், இல்ல இந்த நடிகர் சங்கத்துல சொல்லுவோம், இவர்களுடைய வாழ்வாதாரமும் பாவம் தானே, நமக்கு பின்னாடி தானே அவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி நமக்கு முன்னாடி நடனம் ஆடுறாங்களே, அவங்க எத்தனை ஆண்டு காலமாக நம்மளோட நடனம் ஆடுறாங்க, அவங்களுடைய வாழ்வு என்ன ஆகுறது, இந்த லைட்டு பிடிக்கிறவன் பாவம் எத்தனை காலமா லைட்டு பிடிக்கிறான், அவனுடைய வாழ்வு ஏதாவது செழிக்க வைப்போம். ஏதாவது இந்த இது போல யாருக்காவது ஒரு நபருக்கு இந்த துறையில இருப்பவர்களுக்கே நீங்க உதவி செய்யலாம். நீங்க வேற யாருக்குமே உதவி செய்ய வேண்டாம், இந்த திரைத்துறையில இருப்பவர்களுக்கே நீங்க உதவி செய்யலாம். இப்ப ஆதாரமாக என்னால நிரூபிக்க முடியும், எத்தனை இளைஞர்கள் பைத்தியமா போயிருக்காங்க, எத்தனை இளைஞர்கள் அழிஞ்சு போயிட்டாங்க, இன்றும் எத்தனை இளைஞர்கள் வந்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பற்றி நாம வந்து இது பண்ணிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இப்ப நாங்க வந்து இந்த பொதுவா இப்ப நம்ம பார்க்கும்போது இங்க வந்து வெறும் விளம்பரங்கள் மட்டும்தான் தொடர்ந்து வந்து இவர் வந்து இப்பேற்பட்டவர், இவர் அப்பேற்பட்டவர், இவர் இப்ப இதை செய்வாரு, அவர் அதை செய்வாரு அப்படிங்கிறதுதான். இப்ப இது வரைக்கும் நான் அண்ணன் அஜித் அவர்களே நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அஜித் அவர்கள் வந்து தன்னுடைய வீட்டுகளில் வந்து வேலை பார்க்கறவங்களுக்கு உதவி எல்லாம் செஞ்சிருக்காங்க, நல்ல மனிதர் என்று இன்னைக்கு சமூக வலைதளங்கள் பாராட்டுது. இப்ப இது போல இருக்கக்கூடிய ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு எத்தனை பேருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு, இல்ல இது போல அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கு எத்தனை பேருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, இல்ல இதே போல லைட்டு பிடிக்கிறவர்களுக்கு யாருக்கு என்ன உதவி செஞ்சிருக்காரு? இப்ப இதெல்லாம் நம்ம ஒரு கேள்விகளாக நம்ம முன்வைக்கின்றோம். அது போல நீங்க திரைப்படத்துறையில இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. எனக்கு இதுதான் என்னுடைய கேள்வி. ஏதாவது உதவி செய்யுங்க, திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகளை செய்யுங்க, உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க, பலரை உருவாக்குங்க, அதற்காக எங்களுக்கு ஒரு உதவிகள் செய்யுங்க அப்படிங்கிற ஒரு கேள்விகளை நான் கேட்கிறேன். சினிமா துறைகள் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாழ்வுகள்லாம் நீங்க பார்க்கும் பொழுது மிகவும் வேதனையான ஒரு வாழ்வு.
அந்த இளைஞர்களுடைய வாழ்வு, திருமணம் முடித்தவர்கள்லாம் அவர்கள் படுகின்ற வேதனைகளும் இன்னல்களும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நம்ம வந்து திரைப்படங்கள் வந்து இன்னைக்கு நடிகர்கள் மட்டும்தான் வந்து இன்னைக்கு அதிகமான வருமானங்களை ஈட்டுறாங்க. ஆனால் இங்க தயாரிப்பாளர்கள் பலர் காணாம போயிட்டாங்க. இன்னைக்கு மணிரத்னம் அப்படின்னு ஒரு இயக்குனர், ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளர் இருந்தார். இன்னைக்கு அவர்லாம் எங்க போயிட்டாரு? ஆனா ரஜினி இருக்கிறாரு, அஜித் இருக்கிறாரு, விஜய் இருக்கிறாரு. ஆனா இவங்களுக்கெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ண அவர் இன்னைக்கு காணாம போயிட்டாரு. என்ன நிலை ஆனார்? இன்னைக்கு இதே போல எத்தனை நிறுவனங்கள், மிகப்பெரிய பட தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் காணாம போயிடுச்சு. ஆனா இவர்களுக்கெல்லாம் இந்த நடிகர்கள் யாரும் உதவுவதற்கு முன் வர்றது இல்லை. இதுதான் உண்மை. ஆகவே மனித நேயம் என்பது நம்மோடு இருப்பவர்களுக்கு தான். இன்றைக்கு நான் வந்து ஒரு நல்ல ஒரு நிலையில இருக்கும் பொழுது என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு நான் என்ன உதவிகள் செய்ய முன்வருகின்றேன், அதுதான் வந்து ஒரு மனித நேயம் என்பது. என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு நான் உதவியை செய்வதில்லை அப்படின்னா நான் வந்து இந்த பிறந்ததற்கு ஒரு பிறந்ததனுடைய ஒரு அர்த்தமே இல்லாம போயிடும். அதன் பிறகு நான் ஒரு சமூக ஆர்வலர் என்று கூறுவதில் ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும். ஆகவே இந்த உதவிகள் என்பது நம்மால் இயன்ற உதவிகளை அனைவருக்கும் செய்யணும். அதுல வந்து நம்முடன் பயணிப்பவர்களுக்கு நம்ம அதிகமான உதவிகள் செய்வதற்கு நாம முன் வரணும். அதுபோல நீங்க வந்து அவர் பேட்ட ரஜினியா இருக்கட்டும், விஸ்வாசம் அஜித் அவர்களாக இருக்கட்டும், நீங்க யாரா வேணாலும் இருங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் தான், உங்களுக்கு வந்து எந்த குறையும் இல்லை. இது போல இந்த திரைப்படத்துறையில் பயணிக்கக்கூடியவர்களுக்கு உதவிகள் செய்யுங்க. திரைப்படத்துறையில் தொடர்ந்து இருக்கிறவர்களுக்கு உதவிகள் செய்யுங்க. அவர்களை நீங்க காப்பாத்துங்க, தயவு செய்து அவர்களை காப்பாத்துங்க. இது வந்து நீங்க வந்து உங்க அஜித்துக்கும் கொண்டு போங்க, விஜய் அவர்களுக்கும் கொண்டு போங்க, ரஜினிக்கும் கொண்டு போங்க. நீங்க மற்றவர்கள் ரசிகர்களை யாரும் காப்பாற்ற வேண்டாம். முதல்ல உங்க திரைப்படத்துறையில இருக்கக்கூடியவர்களை காப்பாற்றுங்க. இல்ல நாங்க வந்து திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய காப்பாற்றுகின்றோம்னா நான் சொல்றேன், நானே ஒரு 100 பேரை தர்றேன், அவர்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க. நாங்க வந்து உங்களுக்கு பண உதவிகள் செய்யுங்கன்னு கேட்க வரல. அவர்களுக்கு ஏதோ ஒரு உங்களால் முடிந்த ஒரு உதவிகளை அண்ணன் அஜித் சொல்லி விட்டாரு அப்படின்னா ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ நல்ல திறமை படைத்தவர்கள் இன்றும் வந்து ஒரு திரைப்படங்களை மிகப்பெரிய ஒரு நபராக உருவாகலாம். அதுபோல இது போன்ற உதவிகளை நீங்க செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து சம்பாதிப்பதில் மட்டும் விசுவாசம் படத்தினுடைய பாசம் எமது தமிழர்களுக்கு உண்டு என்று கூறுகின்ற நீங்கள் இது போல வந்து உங்களுடன் இருக்கக்கூடிய சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு உதவுவதிலும் நீங்கள் முன் வர வேண்டும் என்கின்ற ஒரு கருத்துக்களையும் இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக நான் பதிவிடுகின்றேன். இளைய தலைமுறை சிந்திக்க வேண்டும். இந்த சினிமாவால் உங்களுடைய கல்வி நல்ல நிலையை அடைந்திருக்கின்றதா? பொருளாதாரம் நல்ல நிலையை அடைந்திருக்கின்றதா? வாழ்வாதாரம் நல்ல நிலையை அடைந்திருக்கின்றதா? இல்லை உங்களுடைய தொழில் நல்ல நிலையை அடைந்திருக்கின்றதா? இல்லை இந்த சினிமாவால் நீங்கள் நல்ல சிந்தனை உடைய இளைஞர்களாக மாறி இருக்கின்றீர்களா? இல்லை இந்த சினிமாவால் பல்வேறு காவல்துறை அதிகாரிகளாக பலரும் மாற்றப்பட்டிருக்கின்றார்களா? இல்லை இந்த சினிமாவால் பலரும் IAS IPS அதிகாரிகளாக மாற்றப்பட்டிருக்கின்றார்களா என்கின்ற ஒரு கேள்விகளையும் நாம இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக முன்வைக்கின்றோம். இளைய தலைமுறை சிந்தித்து செயல்பட வேண்டும். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழ்.